ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையும்படியாய் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இந்த இணையதளத்தின் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம், பவுலடிகள் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது திருவார்த்தை. நீங்கள் ஜெபத்தினால் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து வேண்டுதலினால் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு பரலோகத்தின் தேவனுக்கு ஜெபத்தினாலே உங்கள் வேண்டுதலினாலும் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம், உங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு சொல்லாமல், மற்றவரிடத்தில் போய் சொல்லி கொண்டிருக்காமல், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், என் சரீரத்தில் இப்படி ஒரு வியாதி இருக்குது, என் குடும்பத்தில் இப்படி ஒரு பாரம் இருக்குன்னு சொல்லி மற்ற நபர்களிடத்திலே சொல்லி கொள்ளாதபடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, அவர்தான் தன் சொந்த குமாரனை உங்களுக்காக எனக்காக இந்த பூமியிலே ரத்தம் சிந்தும்படியாக அனுப்பினவர். அந்த இயேசு என் குமாரனாகிய இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால், அந்த இரத்தம் சிந்தின தேவனுக்கு முன்னதாக நின்று அவருடைய நாமத்தினாலே நீங்கள் மனந்திருந்த ஆண்டவரத்திலே ஒன்றுக்கும் கவலைப்படாதபடி, எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கட்டுகள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் பரலோகத்திற்கு தேவனுக்கு ஸ்தோத்திரத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் ஜெபத்தினாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறோம். ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை துதிச்சு ஜெபித்து ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. அருள்நாதர் இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றையும் முதல்ல கவலை இருக்கக்கூடாது. கவலைப்படுற மனுஷன் ஆண்டவரத்திலிருந்து கவலைப்பட்டு விசுவாசம் இல்லாமல் ஆண்டவர்கிட்ட எது கேட்டாலும் ஆண்டவர் கொடுக்க மாட்டார். ஆண்டவர் சொல்கிறார், கவலை கொள்ளாதீருங்கள், காட்டு புஷ்பங்களை பாருங்கள், அதற்கு எப்படி உடுத்துகிற காக்கை குஞ்சுகளை பாருங்கள், தம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு உணவு கொடுக்கிற தேவன், காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிற தேவன் உங்களை என்னையும் நடத்த அவர் வல்லவர்களாயிருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு முன்னதாக எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாடுகள் இருந்தாலும் சரி, ஆண்டவர் சமூகத்திலே அறிக்கையிடும் பொழுது அற்புதத்தை செய்ய முடியும். அருளாதர் அப்பொழுதுதான் வெளிப்படுவா. நீங்கள் விசுவாசத்தோடு விண்ணப்பங்கள், எல்லா விண்ணப்பங்களும், விண்ணப்பம் என்றால் என்ன சொன்னால், விண் என்றால் பரலோகம், அப்பம் என்றால் வார்த்தை. பரலோகத்தை நோக்கி நம்முடைய வார்த்தைகளை ஸ்தோத்திரத்தோடு துதியோடு எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார், அந்த நன்மைகளை சொல்லி துதித்து நம்முடைய ஜெபத்தோடு கூட நீங்கள் ஜெபிக்கும் பொழுது வேதம் சொல்கிறது, தூபம் போல் என் ஜெபம் உமக்கு முன்பதாக வந்திறங்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஜெபக்குழுவிலே ஒரு அருமையான சகோதரர் வந்தார். அவர் இப்படி சொன்னார், மருத்துவர் பார்த்து அவருக்கு கொடூரமான ஒரு நோய் இருப்பதை தன்னுடைய சரீரத்தில் சொல்லிவிட்டார்னு சொல்லி கண்ணீரோடு வந்திருந்தார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக பாரத்தோடு ஜெபித்து அனுப்பினோம். விசுவாசித்தார்கள், ஆண்டவரை நேசித்தார்கள், ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து காத்திருக்க ஆரம்பித்தார்கள். ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்க. டாக்டர் சொல்லியிருக்கிறார், இந்த வியாதியை பரிபூர்ணமாக சுகப்படுத்தி விடலாம், இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சுகமாகி விடும் என்று சொல்லி அவளை அனுப்பிவிட்டார்கள். அவருடைய தகப்பனார் இன்று மாலை வேளையில் என்னோடு தொடர்பு கொண்டு சொன்னார், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் பிரதர், என் மகனுக்கு ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் மருத்துவர் மூலமாய் சொல்லியிருக்கிறார். நான் அவரிடத்தில் ஜெபித்து சொல்லும் பொழுது அவரிடம் சொன்னேன், நீ இயேசுவை மாத்திர விசுவாசி ஐயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தாயே, அன்பு தகப்பனை, பிரியமான தம்பி தங்கை, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுடைய கவலைகளையும் கண்ணீரையும் பரலோகத்தின் தேவனுக்கு நேராய் ஸ்தோத்திரத்தோடு ஜெபித்து பாருங்கள், விண்ணப்பத்தை தெரிவித்து பாருங்கள். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து உங்கள் கண்ணீரை மாற்றி களிப்பாய் மாற்றுவாராக. உங்கள் புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார்களாக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவீராக. அப்பா, கவலை எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பாதத்தில் வைத்து ஜெபிக்கின்ற வேளையிலே பரலோகத்தின் தேவன் நீர் அவர்கள் காரியங்களை கைகூடி வரப்படும். ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.